எங்க இருக்காருன்னு சொன்னீங்க இந்த இருக்கார்லங்க இதுல பேசுங்க அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட பேசுவார் அப்படிங்களா ஆனா பேசி முடிச்ச உடனே ஓவர்னு சொல்லணும் ஓவருங்க பேசி முடிச்ச உடனே ஓகேங்க ஹலோ ஓவர் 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 ஹலோ ஓவர் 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 யாரு பேசுறீங்க ஓவர் இல்லங்க பேசும்போது ஓவர்னு சொல்ல அதான் ஓவர்னு சொல்லுங்க அப்படியா சரி வச்சிருத்தா ஓவர் இல்லங்க இன்னும் பேசுறே இல்லையா அம்மா நீங்க யாரு பசுபதி பேசுறீங்க ஓவர் ஏப்பா நீ ஏதோ வெறும் பசுபதின்னா ஒரு ஓவர் பசுபதிங்கிறாரு அவன் பேசு அவர் தானா சார் என் பேர் ஆவடைய ஓவர் நான் ஒரு மீடியம் ஓவருங்க மீடியேட்டரா அந்த விஷயம் எனக்கு இப்ப தேவையில்லை ஓவர் மீடியேட்டர் ஓவர் இல்லைங்க மீடியம் ஓவர் சரி அதுக்கு என்ன நானு இந்த ஆவிகளோட பேசுவாங்கல்ல அந்த ஆபீஸ் நடத்துற மூலாதிங்க ஓவருங்க ஆவியா சரி சரி சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் ஓவர் அதாங்க உங்க அப்பா உங்கட்ட ஒரு சில முக்கியமான விஷயம் பேசணும் சொன்னாருங்க அது விஷயமா தாங்க பேசணும் ஓவர்ங்க என்னது அப்பாவா ஓவர் ஐயோ அவர் உங்கட்ட மட்டும் ஓவர் இல்லைங்க என்கிட்ட ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்காரு என்ன வந்தே துறீங்க அப்புறம் அவர் வேற எங்க இல்ல உங்க ஆபீஸ்ல ஏன் பக்கத்துல தான் இருக்காரு ஏய் என்னங்கடா இது எத்தனை பேரடா கிளம்பி இருக்கீங்க எங்க அப்பன் செத்து 22 வருஷம் ஆகுது வேடா போனகையா ஹலோ ஹலோ ஹலோ

அவர் எங்க இருக்கிறாரு இந்த இருக்காருல்ல ஆபியில விட பாதிய பார்வ பயங்கரமா இருக்க என்ன பேசுன என் கிட்ட நானே பேசிக்கிட்டு இருக்கேன் சார் ஏண்டா நான் எங்க அப்பா செத்து போய் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்றான் நீ நடா அவர் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி எரும மாட்ட காட்டுற ஐயோ எரும மாடலங்க இந்த இருக்காரு என்ன கேட் அவுட் இல்லங்க வெளியே போ வெளியே போல அவர்தான் சொல்றாங்க போயா

அம்மா இப்போ எந்த இடத்த விட்டு எப்ப பரணிங்க எங்க போறது இங்கிட்டு வட்டியா ஐயோ ஒரு பக்கமா நின்றுதல ஊதேவி நீ பாலா படுத்துறாயில இந்த இடத்த விட்டு மேல எப்ப போறீங்க என் மகனை சந்திச்ச பிறகுதான் கிழிஞ்சிச்சு எங்க கிழியில விடு உயிரோட இருந்தா அப்பப்ப ஒரு அஞ்சு பத்து கேட்டு வாக்கலாம் ஆனா நீ செத்து பேயாலையா உன்னை தேடி எப்படி வாக்குறது செத்தவன் உனக்கு காசு வாங்கணும் அவ்வளவுதானே கவலைப்படாத மேல போகும்போது உன்னே சேர்த்து கூட்டு போயிடுறேன் மேல போகும்போது கூட்டி போறியா

அவனுக்கு கால் இருக்கா இல்லையான்னு நான் பாக்குறேன் ஒரு கால் தான் இருக்கு அதுவும் வலது கால் மட்டும் தான் இருக்கு இந்த ஒரு காலை வச்சா இவன் ஊரெல்லாம் சுத்தி வந்தான் ஒரு கால் வச்சுக்கிட்டு ஊர் சுத்த முடியாது நொண்டி வேணா அடிக்கலாம் நான் பாக்குறேன் பயப்படாம பாரு ஒரு சின்ன கரெக்ட் அவனுக்கு இருக்கிறது வலது கால் இல்ல இடது கால் இது ஊரத்தான் மாத்திரம் நினைச்சு இப்ப காளைய மாத்த ஆரம்பிச்சானா சேர்ந்து கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போ காலையை காணும் அங்க போற அங்க இருக்கா இப்பதான் இங்க இருந்தா அதுக்குள்ள அங்க இருக்கா இருக்கு

சரி நொனைஞ்சானோ அப்பவே நம்ம நிம்மதியெல்லாம் போச்சு அண்ணாமல சிவலைன்னு ஒரு நல்ல உட்கார்ந்து பொழப்ப நடத்திக்குன்னு அப்படி ஊரு ஊரா பொழம்ப வட்டியே நியாயமாது என் மகன் மட்டும் கிடைக்கட்டும் எல்லாம் சரியா போயிடும் பிரிஞ்சுச்சு ஓயாமல கிழிது சுமா என் பொழப்ப நான் சொல்லிக்கிட்டு சொல்லிருந்தீங்க இந்த ஊர்ல அட்ரஸ் வச்சிக்கிட்டா அவன் ஒரு மயிலும் கிடைக்க மாட்டான் அட்ரஸ் இல்லாம குத்துமா தனி செருப்படி வாங்கன்னு சொல்றாங்க கோயின்ந்தா இந்த மாதிரி எவனோ ஒரு எனக்கு கோய்தா சொல்ற மாதிரியே இருக்கு நடந்து மொட்டை போறதா வேண்டிக்கிட்ட கோய்தான் எதாவது தர்மம் பண்ணுங்க தான் நீ திருப்பதிக்கு உட்காந்தோ நடந்தோ உருண்டோ எப்படி வேணா

மாமி ஆ வீட்டுக்குதானே ஆமா வாங்க நான் டிராப் பண்றேன் ஓஹோ தேங்க்ஸ் ஆ என்ன பின்னாடி கொஞ்சம் தூக்கலா இருக்கு கோயம்புத்தூர் கோயாவல சீட் போடியா அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமி ஏதோ துணி துண்டே கிடந்துருக்கு கொஞ்சம் தள்ளியே பாருங்க

வேலை கிடக்கு அதெல்லாம் விட்டுட்டு மராமத்து வேலை பண்ணிட்டு இருக்கிற வயசு குழந்தை இருக்க இல்லையா கண்ட கண்ட காத்து கருப்பு பேய் பிசாசு இதெல்லாம் உள்ள வந்துடக்கூடாது இல்லையா அதுக்காக மந்திரிச்சு சக்கரத்தை மாட்டி வச்சிருக்கேன் சரியான நாட்டுக்கட்டை பொம்பளை இப்படிதான் இருக்கணும் செதுக்கி வச்ச தேக்கு மர சில மாதிரி எப்படி இருக்க பாரு என்ன அப்படி பாக்கிறேன் நானும் செத்த வந்தேன் கண்டெய்னர் லாரி பாடி போஸ்ட் மார்டம் பண்ணி வந்திருக்குது ஆமா ரொம்ப நேரமா உள்ளார பாத்துட்டே இருக்கீங்க யார பாக்குற ஒரு சிலை ஒண்ணு போச்சு பாரு சிலு சிலுன்னு யோ அது என் பொண்டாட்டி அத பத்தி எனக்கு என்ன கவலையா உனக்கு என்ன கவலையா ஏ நீ செத்து அழும்பு தாங்க முடியலையா கல்யாணம் ஒரு பொம்பளைய பாக்குறது ரொம்ப தப்பு எப்படி தப்பாங்கிற என் பையன் பொண்ணு எடுத்து தாலி கட்டலாம் முறை தானே முறை இருந்து என்ன பிரயோஜனம்